ஒரு ஊரில் இரண்டு மாணவர்கள் இருந்தனர். அவர்களுடைய பெயர் குமார், ராஜன் ஆகும். அவர்களுடைய பெற்றோர்கள் அவர்கள் படித்து முன்னேற வேண்டும் என நினைத்து அவர்களை படிப்பித்தனர். ஆனால் அவர்கள் அதை சரிவர செய்தார்களா? அந்த வகையில் குமார் அதனை சரிவர செய்தான். ஆனால் ராஜன் அவ்வாறு செய்யவில்லை. குமார் அதி காலையில் ஐந்து மணி அளவில் எழுந்து தன் படிப்பு வேலைகளை சரிவர செய்து விடுவான். ஆனால் ராஜன் அவ்வாறு இல்லை. அவன் காலை ஏழு மணி அளவில்தான் எழும்புவான். அவன் சுறுசுறுப்பு அற்றுதான் இருப்பான். ஆனால் குமார் மிகவும் சுறுசுறுப்பாவே இருப்பான். இவர்களின் கற்றல் செயற்பாடுகள் சிறிது நாட்கள் சென்றன. ஒரு நாள் அவர்களுக்கு அவர்களது எதிர்காலத்தை தீர்மானிக்கும் பரீட்சை வந்தது. அதில் குமார் சிறந்த வகையில் சித்தி அடைந்து முதலிடம் பெற்றான். ஆனால் ராஜன் சித்தியடையவில்லை. அவன் பரீட்சையில் தோல்வியடைந்து வாழ்க்கையில் தோற்றுப்போனான். அதன் பின் வரும் நாட்களில் குமார் நல்ல முறையில் உழைத்து வாழ்க்கையில் ஜெயித்தான். ஆனால் ராஜன் கூலி தொழில் செய்து கடும் சிரமத்துடன் வாழ்ந்தான். அவனது உழைப்பு அவனது குடும்பத்தை வழிநடத்த போதுமானதாக இல்லை. அவன் கடும் கஷ்டத்துடன் அவனது வாழ்நாளை கழித்தான். எனவே நாங்கள் ராஜனைப் போல் சிறு வயதில் சோம்பேறியாக இருந்து பின் வாழ்க்கையில் கஷ்டப்படாமல் படிக்கும் வயதில் குமாரைப் போல் நன்றாக படித்து வாழ்க்கையை வெற்றி பாதையை நோக்கி கொண்டு செல்வோம். Never ever give up.